கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் தாலுகா தக்கலை காவல் நிலையத்திலிருந்து குமாரகோவில் ஸ்ரீ முத்துக்குமாரசுவாமி திருக்கோவிலுக்கு யானை மீது பால்குடம் மற்றும் காவடி ஊர்வலம். தக்கலை காவல் நிலையத்தில் குற்றங்கள் குறைய வேண்டியும் மக்கள் வளமாய் வாழ ஆண்டாண்டு காலமாக குமாரகோவில் குமாரசாமிக்கு தக்கலை காவல் நிலையத்தில் இருந்து கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று காவலர்கள் மாலையிட்டு 41 நாள் விரதம் இருந்து யானை மீது பால்குடம் எடுத்தும் முருகாபெருமானுக்கு இரண்டு புஷ்பா காவடிகள் எடுத்தும் தக்கலை சுற்று வட்டார ஊர்களிலும் பலவிதமான காவடிகள் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்பக் காவடி, வேல் காவடி, தேர்காவடி, அக்னி காவடி, மச்சக்காவடி, சர்ப்பக்காவடி, பறவை காவடி, பறவை காவடியில் பலவிதமான காவடிகள் பக்தர்கள் எடுத்து வந்து தங்கள் நேர்த்திக் கடனை குமாரசுவாமிக்கு செலுத்தினார்கள். காவடி விழாவினைக் காண ஏராளமான பக்தர்கள் திரண்டு இருந்தனர். தக்கல காவல் நிலையத்தில் காவடி விழாவை முன்னிட்டு சிறப்பு விருந்தினராக தக்கலை நீதிமன்ற ADJ நீதிபதி அவர்கள் முன்னிலை வகித்தார் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு டுடே செய்தியாளர் ஷாலு, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆறுபடை ஆண்டவனே அருமுகனே வேலவா, நாலு வேத பொருளோனே ஷண்முகா. ஆறுபடை ஆண்டவனே அருமுகனே வேலவா, சக்தி வடி வேலவனே ஷண்முகா, சிவசக்தி பாலகுமரனே ஷண்முகா.